ஸ்தாபத்தியம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஸ்தாபத்தியம் என்றால் என்ன என்பதை நாம் அறிதல் வேண்டும். ஸ்தபதி யார்? அவனால் படைக்கப்படுவதுதான் அவன் செய்வது ஸ்தாபத்தியம். அந்த ஸ்தபதி யார்? ஸ்தபதி எனப்படுபவர் நம்ம பார்க்குற மாதிரி ஒரு கோவில் செய்கிறவர்னு இன்றைக்கி இருக்கிறோம். ஆனால் மானசாரம் என்ற நூல் ஸ்தாபனாதிபதிகி ஸ்தபதிகி எஸ்மாத் தஸ்மாத் ஸ்தபதி ருச்சதேன்னு சொல்லுது. இந்த ஸ்தாபனம் செய்யக்கூடியவன் தான் ஸ்தபதி. எஸ்மாத் தஸ்மாத் ஸ்தபதி ருச்சதே, ஸ்தபதி என்று அழைக்கப்படுகிறான். அப்படின்னா என்ன பொருள் என்றால், அவர் கோவில் மட்டும் கட்டவில்லை, நகர நிர்மாணங்கள், வீடுகள், கோட்டைகள், கொத்தளங்கள் அனைத்தையும் செய்தார். அவர்தான் ஸ்தபதிங்கிறத சொல்லுத. இதை வந்து மானசாரத்தை வந்து இன்டர்பிரிட்டேஷன் கொடுத்த PK Acharya என்ற மிகச்சிறந்த ஆய்வாளர், அவருக்கு என்ன பட்டம் கொடுக்குறாருன்னா director general of all nation building activities. அவரால் தான் இந்த கட்டடங்கள்லாம் உருவாக்கப்பட்டன. அந்த ஸ்தாபத்தியம், அந்த ஸ்தபதியால் உருவாக்கப்பட்டது ஸ்தாபத்தியம். ஸ்தாபத்தியம் எனப்படுவது வாஸ்து சாஸ்திரம். இதை நம்ம வந்து ஒரு ஸ்தாபத்திய யோகம் தான் சொல்லணும். இதை இது ஒரு யோக நிலை. இது வந்து சாதாரணமாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் அஷ்டாங்க யோகம் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒன்றை அடைவதற்காக நாம் செய்யும் யோகம், நமது உடலை சீர்படுத்துவதற்கும் உள்ளத்தை சீர்படுத்தவும் ஒன்றை அடைவதற்காகவும் மைண்ட் ஃபோக்கஸிங். அது யோகம் என்றால் இணைப்பு என்று பொருள். ஒன்றை ஒன்றோடு இணைத்தல், மனதை ஏதோ ஒன்றோடு லயத்தல். அது ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன் அவனுக்கு கிடைக்க வேண்டிய ஒன்று. It is a individual requirement. அதுக்காக பண்ணுறது அந்த யோகங்கள். ஸ்தாபத்திய யோகம் எனப்படுவது யாதெனில், அது it is meant for the public. தான் ரசித்த ஒன்றை, தான் ஆய்வு செய்த ஒன்றை, தான் கண்ட ஒன்றை மனதிலே வரைந்து அதற்கு சரியான இலக்கணம் முறைப்படி தான் அதை வந்து என்விஷனிங் என்று சொல்வோம். அதனை லயித்து சுவைத்து அதை உலக மக்களுக்கு வழங்குதல். அந்த லிங்க் தன்னுடைய it is envisioning and manifestation என்று சொல்வோம். ஸோ அத்தகைய ஒரு தபஸ்வியான நிலைதான், யோக நிலைதான் இந்த ஸ்தாபத்திய யோகம் என்பதை நாம் அறிந்து கொள்வது வேண்டும். இப்படித்தான் ஏன் சொல்கிறோன்னா, இது ஒரு புனிதமான ஒன்று. இப்படித்தான் நமது நாட்டிலே ஆலயங்களும் பல கட்டடங்களும் கட்டப்பட்டன என்பதை நாம் கண்டிப்பாக விளங்குது. இது வந்து it is not ஒரு சாதாரண ஒரு ப்ராக்டிஸ் அல்ல அப்படிங்கிறத நம்ம புரியணும்.
ஸோ அந்த யோக நிலைக்கு அவன் கொண்டு வரக்கூடிய அவன் கட்டடங்களை கட்டுவதற்கு பல அறிவியல் காரணிகள் வந்து பின்புலமாக இருக்கின்றன. அது என்ன அறிவியல் காரணி என்றால் அதுதான் காஸ்மிக் சயின்ஸ்.